கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மானகிரி Selvakumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
மதுரை விமான நிலையம் பன்னாட்டு விமான நிலையம் நீண்ட காலமாகவே அந்த விமான நிலையத்துக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இருதரப்பு மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு சர்ச்சை, அதாவது அவங்களுக்குள்ள பல இடங்கள்ல வந்து மோதல் போக்கு கூட வந்திருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா இந்த விமான நிலையத்துக்கு இடம் கொடுத்தவங்க நாங்கள் தான், devendrakula vellalar நாங்கள் தான் அந்த இடத்துக்கு கொடுத்தோம். அதனால எங்களுடைய ஒப்பற்ற போராளியாக இருக்கக்கூடிய தியாகியார் இமானுவேல் பேர் வைக்கணும்னு ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தென் மாவட்டத்தினுடைய முக்கிய முகமாக திகழ்கிறார், அவரோட பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு mukkulathor சமூகமும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து சில அரசியல் வேலையை கூட பார்க்குறாங்க, உங்க பேரை வைங்க உங்க பேரை வைங்கன்ட்டு. உண்மையிலே மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் சார்? அது ஏன் இந்த சர்ச்சையெல்லாம் தொடர்ந்து வருகிறது?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சிலை அரசியல், பேர் வைக்கும் அரசியல் அனைத்துக்கும் சொந்தக்காரங்க திராவிட கட்சிகள் தான். இங்க பெரும்பான்மை சமூக மக்களிடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த வாக்கு வங்கி அரசியலுக்காக ஒரு குறிப்பிட்ட சாராரை மட்டும் உயர்த்தியும் ஒரு குறிப்பிட்ட சாராரை தாழ்த்தியும் அவங்கள புறக்கணிச்சும் அவங்களுக்கு அரசியலில் முக்கியத்துவம் கொடுத்தும் இப்படி இதே வேலையை தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள் செய்து வருகின்றன. அந்த தலைவர்கள் செய்ததை அதன் நீட்சியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை பின்பற்றிட்டே வர்றாங்க. இப்ப பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போ ஒரு சமூகம்னாக்கா தென் மாவட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் முழுவதும் இருக்கிறதாக ஒரு அடையாளப்படுத்திட்டே வராங்க அனைத்து அரசியல் கட்சிகளும். இது அது உண்மை இல்லை. இப்ப நீங்க mukkulathor சமூகம் சொன்னாங்களாக்கா அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா kallar, maravar, அகமுடையார்னு இருக்காங்க. இப்ப கள்ளர்கள் எடுத்துக்கிட்டீங்களாக்கா பிரான்மலை kallar, அதாவது பிரமலை கள்ளர்ன்றவங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ நம்ம மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதியில நம்ம உசிலம்பட்டி தாலுகா, திருமங்கலம் தாலுகால அதே அவங்க வசிக்க வசிக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்டிப்பட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேனி மாவட்டங்களை போனதுக்கப்புறம் அவங்க அந்த கம்பம் பகுதியில் வரைக்கும் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அவங்களோட அந்த வசிப்பிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புவியியல் ரீதியாக பார்த்தா ஒரு மூணு தாலுக்கா நாலு தாலுகால தான் வரும்.
ஓகே.
மூணு தாலுக்கா நாலு தாலுகா தான் வரும். அவங்க அவங்களுக்கு அவங்களோட பண்பாடு, கலாச்சாரம், மொழி வழக்கு, பேச்சு வழக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய இந்த கிழக்கு பகுதியில் இருக்காங்க பாருங்க, அம்பலகாரன்றாங்க, பதினெட்டு பட்டு கள்ளர்கள், அவங்களோட ஒத்து போறது கிடையாது. இந்த பதினெட்டு பட்டு கள்ளர்களும் அதுக்கு கிழக்க போயிட்டாங்களாக்க நாட்டார்னுவாங்க. அதுக்கும் கிழக்கு போனாங்களாக்க அவங்க, அதாவது இந்த மனித இனம் வந்து ஒரு நாடோடி சமூகங்க, அப்படியே ஒவ்வொரு இடத்துல தங்கி தங்கி போகும்போது அங்கங்க ஒரு குழுவாவே இருந்து பழகி அவங்க ஒரு சாதி, அவங்களுக்குள்ள ஒரு பழக்க வழக்கத்தை உருவாக்கிக்கிறாங்க, அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. இந்த இப்படி இந்த கள்ளர்களுக்கும் இந்த பிரான்மலை கள்ளர்களுக்குமே தொடர்பு, பேச்சு வழக்கு எல்லாமே மாறுபட்டு இருக்கும்போது இந்த kallar, இந்த கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளர்களுக்குள்ளேயே இந்த நத்தம் பகுதியில் இருக்க வசிக்கிறாங்க பாருங்க, இந்த வெள்ளியங்குன்றம், இந்த மூர்த்தி போன்றவர்கள்லாம் இருக்காங்களா அமைச்சர், அந்த மூங்கில் பட்டிக்காரங்கெல்லாம், அவங்களுக்கு இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்திக்கிற மாட்டாங்க ஒரே சமூகமா இருந்தாக்கான. காரணம்னாக்கா நத்தத்துல இருக்கக்கூடிய அம்பலகாரர், அதாவது முத்தரையர் சமூகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அம்பலகாரர்ன்று பேர் பட்டப்பட்டுக்குவாங்க.
Okay
இப்படி கள்ளர்களுக்குள்ள இவ்வளவு பிரிவினை இருக்கு. இப்படி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் போனோமாக்கா வாண்டையார் வேற, kallar வேற, ஈச நாட்டு கள்ளர்னுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கள்ளர்னுவாங்க. ஈச நாட்டு kallar வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அகமுடையார், அகமுடையார் மருவியும் ஈச நாட்டு கள்ளர்லாம் சொல்லுவாங்க. இவ்வளவு உட்பிரிவுகள், இவ்வளவு முரண்பாடுகள் அவங்க சமூகத்திலே இருக்கு. ஒண்ணு, அகமுடையார் எடுத்தீங்கன்னாக்கா ராஜகுல அகமுடையார் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு நெருக்கமாக இருக்கவங்க. அந்த விருதுநகர்ல வந்து பார்த்தீங்கன்னா காரியாபட்டி, அதாவது இந்த நரிக்குடி அந்த காரியாபட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தொடர்ந்து கள்ளிக்குடியிலேருந்து அப்படியே அவங்க அப்படியே போவாங்க. முக்குடி, அப்படியே வீரசோழன் போனீங்கன்னாக்கா அப்படியே மானாமதுரை, அப்படியே கல்லல், அப்படியே திருப்பத்தூர், அப்படியே போய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல போய் நின்றுவாங்க. இவங்க அகமுடையார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜகுல அகமுடையார்னு பேர், சத்திரி அகமுடையார்னு சொல்லி இருப்பாங்க. அதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிவுகள் இருக்கு. அவங்க வந்து ஒரு நான் அவங்களோட நெருங்கி பழகுனதுனால நான் இந்த விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்களுக்கு பெண் பார்க்கும்போது அவங்க எந்த மாதிரி பார்க்குறாங்க, ராஜகுல அகமுடையார்லையும் பார்ப்பாங்க அப்படின்றபோது அந்த இதில் அப்படி போயிருக்காங்க. அதுக்கடுத்து maravar எடுத்தீங்கன்னாக்கா செம்ப நாட்டு maravar, ஆப்பு நாட்டு maravar, கொண்டையங்கூட்ட மரவன்வாங்க, அந்த காரணத்து மரம்னுவாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா புழுக்கு மரம்ன்றாங்க. முதுகுளத்தூர்ல கொண்டையங்கூட்ட தவிர்த்து maravar தவிர்த்து வேற maravar இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டுருவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சில விஷயங்களை கையில் எடுத்து பண்ணதோட விளைவு, அதன் தொடர்ச்சியாக அதிமுக அங்கே அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்கள முன்னிலைப்படுத்தின விளைவு, ஜெயலலிதா சசிகலா அம்மையார் போய் அவங்க கூட இருந்தது. இன்னைக்கு தென் மாவட்டம் என்றாலே தேவர் சமூகம் மட்டுமே அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டோமாக்க தேவேந்திர குல வேளாளர்கள் மண் சார்ந்தவங்க, இந்த மண்ணின் பூர்வீ குடிகள். இவங்களுக்கு இவ அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு வகையில தங்களை அடையாளத்தை வந்து பார்த்தா தொலைச்சிட்டு போய் பட்டியலில் போய் சிக்கிக்கிட்டு அதில் வெளி வெளிவரணும்னு சொல்லி கடுமையாக போராடிக்கிட்டு இருக்கோம்.
okay
அதை வந்து பார்த்தீங்கன்னா கேலி பேசுறவங்க இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ அந்த இசக்கி ராஜான்னு ஒருத்தரோட அமைப்பை சேர்ந்தவர் சொல்றாரு, கால் வைக்கிற இடமெல்லாம் மரம் இடம் உண்டு. நான் அவருக்கு ஒரு பதில் சொல்றேன். இந்த இந்த சிவகார்த்திகேயன் நடித்த ஒரு திரைப்படம் இருக்கும். அந்த ஒரு அந்த கா அந்த அவங்க உட்காந்துக்கிட்ட நம்ம நம்ம ஒரு ஒரு பஞ்சாயத்துல சொல்லுவாங்க, சமுத்திரக்கனியை பார்த்து சொல்லுவாங்க, டேய் உன் பூர்வீகம் எங்க, உன் இது எங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும்டா, போடா போய் அங்கே போய் தேடுறானாக்க. இந்த இவர் இவர் பேசுறவர் தேட போனாராக்க ஒரியா பக்கத்துல போய் தேடணும், இவர் எங்கிருந்து வந்தாருன்னு. அதெல்லாம் பேசி நம்ம பிளவுபடுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நான் என்ன சொல்ல வரேனாக்க இதுல இது முழுக்க முழுக்க அதாவது விமான நிலையத்துக்கு இடம் கொடுத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரு?
okay
தேவேந்திரகுல வேளாளர்களும் பரவப்பட்டியில முத்திரையர்களும். இந்த பாருங்க, அதற்குண்டான எப்போ இந்த இதை நல்லா இது பண்ணுங்க. இது பூரா அரசாணை யார் யாருக்கு நோட்டீஸ் அனுப்பணும், அரசாணையை எந்த வருடம் கொடுத்துருக்காங்க, எப்போ எந்த வருடம் கொடுத்த அரசாணை பன்னெண்டுல கொடுத்தது பூரா நோட்டீஸ் பூராமே. இதை பூ இவ்வளவு இருக்கும்போது என்ன இந்த ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது திமுக அரசு இந்த அதன் தொடர்ச்சியாக நீட்சியாக இந்த சிலை வைக்கிறது, பேர் வைக்கிறதெல்லாம் செஞ்சு கலவரத்தை தூண்டி ஒரு மக்களோட ஒற்றுமை சீர்குலைச்சின் விளைவாக இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சுட்டு போனது யாருன்னா மு கருணாநிதி.
Okay
அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாதா?
okay
அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க தீர்மானம் நிறைவேற்றதாக சொல்றாங்க. இந்த இடையில தான் அவர் என்ன பண்றாங்க, சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் வைக்க போகும்போது எவ்வளவு பிரச்சனை. அப்புறம் என்ன பண்றாரு, அனைத்து பேர் மாவட்டம் அது அதான் அனைத்து மாவட்ட பேர்கள் நீக்கிறாங்க, கட்டணங்க பேர் வைக்கிற நீக்கிறாங்க. ஒரு ஜீவோ போறாரு, அந்த ஜீவோல வந்து அரசாணையில வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் யார் இடம் கொடுக்குறாங்களோ அவங்க பேர் பேர் தான் வைக்கப்படும் சொல்றாங்க. இந்த க இந்த விவாதங்கள்லாம் போய்கிட்டு இருக்கும்போது தான் நாங்க பெரும்பகுதி நிலங்களை நாங்கள் கொடுத்ததுக்கு ஆதாரப்பூர்வமாக நாங்கள் வச்சிருக்கும் போது நான் என்ன பண்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எதுக்கு இப்போ எங்க பேரும் வைக்க வேணாம், அவங்க பேர் வைக்கும் போது ஒரு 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 பொது பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இது மறைக்கிறதுக்காக எதுக்கு இந்த இந்த ஒரு விவாதம் நம்ம போய் போராட்டம் அதன் போகும்போது நீ யார் பேரையும் வைக்க வேணாம், மீனாட்சி பேரையும் மதுரையை ஆண்ட மீனாட்சி பேரையும் அந்த கோவிலை கட்டிய தேவேந்திரன் பேரையும் நீங்க வந்து இந்த விமான நிலையத்தை சூட்டுங்கன்னு சொல்லி நான் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழக்கு தொடுத்தேன். வழக்கு எண் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர்கள் கிருபாகரனோட அமர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட கோரிக்கையை பரிசீலிக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது விமான போக்குவரத்து ஆணையம் பரிசீலனை பரிசீலிக்காம எனக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க கோரிக்கையை அந்த நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்புனதன் பேரில் நான் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழக்கு, அதாவது இதே உயர் நீதிமன்றத்தில் வழக்கு இருபத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாக்கல் செய்கிறேன். இதை நல்லா மக்களுக்கு காட்டுங்க,
okay sir.
நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க இந்த வழக்கை. அதில் விமான நிலையம், அதாவது விமான நிலைய அத்தா அது ஆணையம் என்ன சொல்லுவீங்க, விமான நிலைய போக்குவரத்து ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த authority airports authority of India வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்த விமான நிலையத்திற்கு பேர் சூட்டுவது சம்பந்தமாக மாநில அரசிடமிருந்து எந்த ஒரு பரிந்துரையோ தீர்மானமோ வரலைன்னு சொல்றாங்க என்கிட்ட.
ம் ஓகே
ஆனா ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காரு கருணாநிதி, இதுக்கு முத்துராமலிங்க பேர் வைப்போம்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றதாக ஒரு போலியான கருத்தை அந்த மக்கள் மத்தியில வந்து பதிவு செஞ்சுட்டு போயிட்டாரு.
ஓகே
முதல்ல வந்து அந்த மக்களும் இதை புரிஞ்சுக்கணும், இதுக்குண்டான உள் அரசியலை.
இங்க பிரிவினை பேசி பிரிவினை பேசி பேசியே போனோமாக்கம் தமிழர் ஆட்சிக்கே வர முடியாது.
ஓகே
தமிழோட ஆணி வேற தேடணுமாக்கம் எல்லாருமே யாரும் எல்லாருமே நாடோடி சமூகம் தான். யாருமே இங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் பூர்வகுடி அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மனித இனமே நாடோடின்னு சொல்லப்படுது. குழு குழுவா வந்திருப்பாங்க. இப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களும் உணரணும். இந்த விமான நிலைய பிரச்சனை பூரா எப்ப எப்ப வருதுன்றதை நீங்க பார்க்கணும். தேர்தல் வரும்போதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அந்த ஒரு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த பகுதியில தன்னை முன்னிறுத்துறதுக்காக அந்த பார்வார்டு கட்சி மற்ற திருவாரூர் கட்சி கூட்டு சேர்ந்து ஒரு சீட்டு வாங்குறதுக்காக இந்த போராட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து இந்த மக்கள் மத்தியில தேவையில்லாத விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா திணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
ஒரு பதட்டத்தை வந்து பொது சமூகத்துல பதைக்கிறாங்க, வந்து திணிக்கிறாங்கன்னு சொல்லி நான். அதாவது என்னோட இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேரு நீங்க உங்க உங்களோட பட்டா கொடுக்க வாங்க முடியுமா? அந்த அடிப்படையில் அந்த மக்களும் உணரணும். இது ஏன் இந்த பிரச்சனை வருது? நீங்க ஒரு விமான நிலையம் இப்ப விமான நிலையத்துக்கு ஒரு பெரும்பகுதி இடம் எடுக்கும்போது அது கூட நீங்க கேட்டு போகலாம். நல்லா தெரியும், சின்ன உடப்பு தேவேந்திரர்கள் முழுக்க இடத்தை இழந்துட்டு நீங்க நறுக்கு நிறுத்து இந்த நற்கதியா தங்க அடையாளத்தை வந்து நேது நடு ரோட்ல நிக்கிறாங்க.
சார், இதுல இதுல
அவங்களுக்கு சரியான இடம் கொடுக்கல, சரியான சரியான நிவாரணம் கொடுக்கல. இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா பாருங்களேன், அந்த இப்ப இவ்வளவு நான் சொன்னேன், நான் mukkulathor சமூகம் எவ்வளவு உட்பிரிவுகள் இருக்குன்னு நான் தெளிவா சொல்லியிருக்கேன். அந்த குறிப்பிட்ட அந்த பிரான்மலை சமூகத்துல எத்தனை எம்எல்ஏ இருக்கான் பாருங்க. அதாவது இதை மக்கள் உணரணும், அந்த மக்களுக்குள்ளே இவ்வளவு உணரணும். இந்த மதுரையை கட்டமைச்சதுல agamudaiyar சமூக மக்களுக்குள்ளான பங்கை யாரும் மறுக்க முடியாது. அவங்க தான் உள்ள வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமைச்சு பணியாளர் பூராமே agamudaiyar தான் இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க agamudaiyar சமூகம் இந்த திராவிட அரசியல்ல ஒரு பதவி பெற்று வர முடியுமா? முத்துராமலிங்கம் மட்டும்தான் அவர் அமைச்சரா இருந்தாரு. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண இது இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த படுகொலை செய்யப்பட்டார் பாத்தீங்களா கிருஷ்ணன், அவர் இருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க தலைவர்கள் யாராவது வந்திருக்காங்கன்னா அவங்க யோகி அவங்க வந்து பாத்தீங்கன்னா யூகிக்கணும் இது என்ன பிரச்சனைன்றத. இந்த ஒரு ஒரு சாதிய ஒரு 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 குழுவா இயங்கக்கூடிய மக்களை வந்து ஒட்டுமொத்தமா காட்டிக்கிட்டு தென் மாவட்டம் என்றாலே ஒரு குறிப்பிட்ட சமூகம்ன்ற ஒரு வந்து பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட அந்த தேர்தல் நேரங்கள்ல மட்டும் ஒரு பதட்டத்தை ஆஹ் ஏற்படுத்துறத இந்த மக்களும் உணரணும். தெளிவா நான் சொல்றேன் கேளுங்க. இந்த வழக்குல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வழக்குல என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க கேளுங்க. இந்த ரெண்டாவது பாரால Mister S Karthi, learned central government standing counsel appearing for the respondents one and two, அதாவது மத்திய அரசு சார்பாகவும் விமான விமான நிலைய அத்தாரிட்டி சார்பாகவும் அப்பியர் ஆனவங்க, submitted there is no proposal to rename the Madurai airport after Pasumpon Muthuramalingam or after any other personalities, comma எந்த ஒரு ப்ரொபோசலும் எங்கிட்ட இல்ல, எதுவுமே வரல அப்படின்றத சுட்டி காட்டிட்டு the learned counsel further submitted that, அவர் திரும்பவும் சொல்றாரு, that in the case of case of changing the name of Madurai airport, in case அப்படி அப்படி நேம் மாற்றம் செய்வதா இருந்தா It can uh, emanate only from the state government and, uh, and after proposal or recommendation received from the state government for renaming the Madurai airport, the renaming would be considered by the respondents one and two in accordance with law. Further, the Leon Central Government Standing Council submitted that the, so far the respondents one and two have not received any recommendation or proposal for renaming the Madurai airport. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பதிவு பண்ணி இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்ட வழக்கை நீதியரசர்கள் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. யாரு இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா இதை இதை இந்த இந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டு இப்போ அந்த mukkulathor சமூகம் நல்லா ஒன்று ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா புரியணும்.
Okay sir.
ஏற்கனவே திமுக ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தீர்மானம் நிறைவேற்றதாக உங்களை சொல்லியிருக்காங்கல்ல, எந்த ஒரு ப்ரொஃபஸரும் தீர்மானம் வர்றன்ற போது இப்ப மீண்டும் மீண்டும் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் காரணங்களுக்காக சுய சுய ஆதாயத்துக்காக ஒரு பொது பொது சமூகத்துல வந்து ஒரு பொது அமைதியை சீர்குலைக்கும் நோக்குல இந்த பிரச்சனை கையில் எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழக அரசு இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிச்சு நடவடிக்கை எடுக்கணும்.
Okay. இல்லை, அவங்க நடவடிக்கைன்னா எந்த மாதிரி கேட்குறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கோர், அதாவதுங்க இப்ப ஒரு விஷயம் இருக்குனாக்க அந்த இப்ப எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் படிச்சிருப்பீங்கல்ல, பத்திரிகையில பார்த்துருப்பீங்களா, அதுக்கு யார் இடம் கொடுத்தா அதுல ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு பொது பேரை சூட்டணும், இல்லாட்டி அது புது பொது பொதுப்பூர் அதாவது விழா நிலையங்களுக்கு பேர் சூட்ட வேண்டிய எந்த ஒரு தேவையும் ஏற்படலைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடணும்.
பேர் மாற்ற மாதிரியா இல்லை? ம் ஓகே
ஆனா அவங்க அமைதி காக்குறாங்க. ஏன்னா அப்படி ஒரு அறிக்கை விட்டுட்டா அந்த ஓட்டு அந்த வாக்கு வங்கி பூரா அவங்களுக்கு கிடைக்காதுன்ற ஒரு அச்சம் தான். அப்படித்தான் இங்க சாதி கலவரங்களுக்கு சாதி கலவரங்கள் சாதிய பிரிவினைகளுக்கு கொடுக்குற சம்பவங்களை பூராமே அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு, ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் இல்லைல்ல, இந்த மக்கள் வந்து முன்னேறணும், இந்த மக்கள் ஒற்றுமையாகணும், இந்த மக்கள் வந்து தொழில் ரீதியாக வந்துட்டாங்க, அவங்க யாருன்னு பார்த்துருவாங்கல்ல. இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்க யாருன்னு உங்க உணர்ந்துட்டாவே இன்னொருத்தவங்களை ஆட்சி செய்ய விடுவீங்களா நீங்க? அந்த எண்ணங்கள் இயற்கையானது தானே. இது அனைத்து மக்களும் புரிஞ்சாங்களாக்க இங்க எங்க சாதி பிரச்சனை வருது, இங்க எங்க சாதி பிரச்சனை வருது, புரியுதுங்களா?
ஓகே சார்.
அவங்கவுங்க உணர்ந்துட்டாங்களாங்க. அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துல மாமன் மச்சனா மச்சனா வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரமலக்கலர் சமூகத்தில் நான் நிறைய நெருங்கி பழகிருக்கேன். அவங்கள ஒரு சா சாதியவாதியாக சித்தரிக்கிறாங்க, கிடையவே கிடையாது. அவங்க வந்து பழகிட்டா அவ்வளவு நெருக்கம் பாராட்டுவாங்க, அவ்வளவு நெருக்கம் பாராட்டாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேசுறதுக்கு ஒரு இடத்தையே நம்ம உருவாக்கல, முதல்ல பேசணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து நம்மளை பேசவே விடாம ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு ஒரு கட்டமைக்கக்கூடிய வேலையை வந்து இந்த அரசியல் கட்சிகளை செய்து இருக்காங்க. இதை மக்கள் உணரணும், அவங்க மனசாட்சிக்கு தெரியும், அந்தந்த மக்களுக்கு வந்து இயல்பான மக்களுக்கு தெரியும் நம்ம யாருன்றது. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்க மனநிலையில் இருக்கும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே அந்த சமூகமே அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு agamudaiyar சமூகமா இருக்கட்டும், maravar சமூகமா இருக்கட்டும், அனைத்து சமூகம் அந்த mukkulathor சமூகங்களை பூராமே எவ்வளவு படித்தவர்கள், பண்பானவர்கள், அந்த நாட்டுக்காக உண்மையிலே போராடணுங்களா இருக்காங்க. இப்ப அவங்க நோக்கி போகணும். இப்ப விஷயம் என்னன்னாக்க maravar வந்து அதாவது முத்துராமலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து முத்துராமலிங்க தேவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க திருநகர்ல வந்துட்டாரு. அந்த கலவரத்துக்கு அப்புறம் பார்வார்ட் பிளாக் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா மூக்கையா தேவர் தான் வந்து பிரமலக்கர சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னோடி மொத்தத்துக்குமே. ஏன்னா அந்த ஐம்பத்தேழுக்கு ஐம்பத்தேழு கலவரத்துல ஆயுள் தண்டனை கைதிகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாவோட கூட்டு சேர்ந்து அண்ணாவோட அண்ணாட்ட சொல்லி அவங்க அதாவது விடுதலை பண்ணதாகவும் வரலாறு சொல்லியிருக்காங்க, புத்தகங்கள் இருக்கு. அதன் வாயிலாக அவர் எத்தனை கல்வி கூடங்களை நிறுவி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ பேர் கல்வி பெற்று வந்துட்டாங்க. கல்வியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த கல்வியாளர்கள் அநேகம் பேர் இருக்காங்க. ஆக இதை விட்டு விடுத்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட சில பேர் மட்டும்தான் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வன்முறை கக்கும் நோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில தமிழக தென் மாவட்டங்களை ஒரு பதட்ட நிலையிலேயே இருக்க வைக்கிறாங்க. அவங்க யாருன்னு அந்தந்த சமூக மக்கள் உணர்ந்து அவங்கள புறக்கணிச்சாவே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும்.
இல்ல அதுக்காக பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? அப்ப அந்த விமான நிலையத்துக்கு பேர் வச்சா ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்ல.
என்ன நான் இவ்வளவு இவ்வளவு ஏங்க இவ்வளவு ஆதாரங்களை காட்டுறேன், இவ்வளவு விஷயங்களை சொல்றேன். நிலம் கொடுத்தது பூராமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவேந்திர குல வேளாளர் மக்களும் அங்க இருக்கக்கூடிய அது பரமப்பட்டி முத்தரையர் மக்களும் நான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்த நிலம் சம்பந்தமாவே பல கேள்விகள் எழுது. அது காசு சும்மா சும்மாவா கொடுத்தாங்க? காசு கொடுத்துட்டாங்க, அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஏங்க அப்ப எங்களுக்கு எங்களுக்கு காசு வேணாம், இடத்த கொடுங்க வேணாங்க, எங்களுக்கு விமான நிலையன்றாங்கல்ல, அதுதானே போராடுறாங்க.
ம்.
நீங்க கேட்கிற கேள்வியே ஒரு வித அது அது குதர்க்கமான கேள்விங்க இது.
இல்ல அந்த மாதிரியான கேள்விகள் எழும்புது.
ஆக அப்படி எப்படி ஏன் அடையாளம் இப்ப இப்ப சென்னையில பாத்தீங்களா அவங்க அடையாளத்தை தொடர்ச்சி எங்க தூக்கி போட்டாங்கன்னு சென்னை நகர்லையும் அங்க வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பெரும்பாக்கத்துல எவ்வளவு தூரம் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரு. ஆஹ் ஒரு மைய பகுதியில் இருந்தவங்கள இது இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என் பாட்டேன் பூட்டேன் எல்லா விவசாயம் பண்ண நிலத்தை ஏதோ காசுக்காக கொடுத்துட்டு நான் வெளியேறி போயிட்டேனாக்கா என்னோட அடையாளம் தொலைக்கப்படுறதானங்க இருக்கு. என் அடையாளத்தை தொலைச்சதும் இல்லாம இன்னொரு அடையாளத்தை சொல்றது எப்படிங்க வருவீங்க?
ஓகே
அப்ப என்ன ஏன் பே இது அதாவது நான் எனக்கு பிறந்த குழந்தைக்கு இன்னொருத்தர் எப்படி தகப்பனாக
ஓகே ஓகே.
சொல்றது புரியுதா? நான் தானே தகப்பனா இருக்க முடியும்.
இல்ல அப்படி நீங்க சொல்றக்கூடிய
ஆஹ் அப்படின்ற போது ஏன் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்குல்ல, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது யாருங்க?
இல்ல நீங்க இல்லைங்க சார், நீங்க சொல்ற பார்த்தாவே ரெண்டு சமூகம் நிலம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சமூகத்தினுடைய தலைவர் பேசிட்டோம்.
ஏங்க நான் அதைத்தான் நான் சொல்றேன், பொது பேரவையே நான் என்ன உத்தரவு வாங்கியிருக்கேன்?
ம். ஓகே. ம்.
மீனாட்சி பேரவையே, அதை விட என்ன வேணும்? அம்மாவை மீறி இங்க வந்து ஆட்டம் போட்டவங்களோட நிலையெல்லாம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மதுரையில இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து இன்னமும் மீனாட்சியோட ஆட்சி தான் நடந்துகிட்டே இருக்கு. இந்த அந்த அம்மாவோட ஆட்சி தான் நடந்துகிட்டே இருக்கு. இந்த அம்மாவை மீறி எங்க ஆடின ஆடியவர்கள் ஆட்டம் பூராமே அடக்கப்பட்டிருக்கு. ஆ ஆளா இருந்து எல்லாமே. புரியுதுங்களா? வணக்கம்.